எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இன்னைக்கு ரெண்டு டாப்பிக்கு. ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு விசித்ராவோடைய எலிமினேஷன் அப்படிங்கிறதை வந்து பயங்கரமாக நம்பிட்டு இருக்காங்க உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே. ஸோ மிட்வீக்கில் கண்டிப்பாக விசித்ரா வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து டிஸ்கஷன் வந்து போகுது. அதுலேயும் மிட்வீக் வந்து இந்த தேர்ஸ்டே வந்து தூக்கியிருப்பாங்க, அதனால் மிட்வீக் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்ற மாதிரி விஷ்ணுவும் தினேஷும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் மிட்வீக் இல்லைனாலும் இந்த வாரம் வந்து போகிறதுக்கான சான்சஸ் வந்து டிக்கெட் டு ஃபினாலே அடுத்த வாரம் இருக்குது. ஸோ அடுத்த வாரம் விசித்ராவால் டிக்கெட் டு ஃபினாலே விளையாட முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தூக்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. எப்படி வந்து மணியை வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ்காக வச்சுட்டு அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலே வந்து அமுதவாணன் ஜெயிக்கிறதுக்காக தூக்குனாங்களோ, அதே மாதிரி இங்கே ஒரு போட்டியாளர் காம்படிட்டிவாக இருக்கணும் அப்படின்றதற்காக கண்டிப்பாக இந்த வட்டம் விசித்ரா வெளியே போவாங்க அப்படின்ற மாதிரி வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு தான் வேறு லெவலில் ஒரு சம்பவம் பண்ணார் தினேஷ். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்சு விசித்ராவுடைய கேமை விமர்சித்து விசித்ரா வந்து அந்த மாதிரி பர்சனாக பரவாயில்ல, ஆனால் ரொம்ப ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராவுடைய ஃபேமிலி வந்து அப்படியே கிறிஸ்மஸ் ஹாலிடே செலிப்ரேட் பண்ணுறது கூட்டு போயிடுவாங்க. மனசில் அப்படி இருந்தாலும் இப்போ நீங்கள் ஒரு பிளேயராக இருக்கீங்க, நான் ஒரு பிளேயராக இருக்கேன், உங்கள் மனசில் வந்து என்னை பற்றி கேவலமாக இருந்தாலும் அதை ஓப்பனாக நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க, ஓப்பனாக சொல்ல மாட்டீங்க கரெக்டாக. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அவங்க போகணும்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு அவர் என்ன சொல்கிறார், விக்ரம் சொல்கிறான், லாஸ்ட் அவங்க ஃபேமிலி ஸ்பெஷல், அதனால் அவங்க வந்து லேட்டாக வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் கிடையாது, அவங்க வந்து அவங்க குரூப் ஆஃப் அந்த ஒரு ஸ்டேஜ் தான் அவங்களுக்கு வந்து பிடிக்குது. ஸோ எல்லாத்துக்கும் அவங்கள பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போது உன் ஏஜ் கேட்டகரியில் ஒருத்தவங்க வந்தாங்க அப்படின்னா ஒன்றை தான் பிடிக்கும், சித்ரா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அதே மாதிரி உன் ஏஜ் கேட்டகரி விசித்ராவுக்கு பிடிக்காது, விசித்ரா ஏஜ் கேட்டகரி உங்களை பிடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கேட்டகரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸுக்காக வந்து வெயிட் பண்ணி வச்சுருக்காங்க. விசித்ரா வந்தோடனே அவங்கள அப்படியே அனுப்பி ஒரு ஒன் டே இருக்க வச்சுட்டு அனுப்பிடுவாங்கன்னு தோணுது எனக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறார். நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இவ்வளோ தூரம் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இது ஒரு கேம் ஷோ, இதில் வந்து நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க, வார வாரம் அவங்களே போயிடுவாங்க. அப்படிங்கிறப்ப இதை விளையாட்டாக சொன்னால் கூட இது வெளியே பார்க்குறவங்களுக்கு வந்து எவ்வளோ ஹர்ட் ஆகும், உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? ஸோ அது வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் கேம் பற்றி சூப்பராக சொன்னார். அதாவது விசித்ராவுடைய கேம் அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அவங்க வந்து ஒரு சிஸ்டம் சண்டை போடுறாங்க அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நினைக்கிறோம், நம்ம திருப்பி பேசுகிறப்ப அவங்க அமைதியாடுறாங்கன்ட்டு. ஆனால் சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது நிறைய பேர் தெரியல. ஏன்னா கன்ஃபெஷன் ரூமில் போய் அழுதுறாங்க உட்காந்து. ஸோ அது மக்கள்கிட்ட வந்து ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் கிரியேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இங்கே உட்காந்து சோஃபாவில் உட்காந்து சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது மக்கள் வெளியே இருந்து பார்க்கும்போது பா இந்த அம்மாவை எப்படி டார்ச்சர் பண்ணுறானுங்க அப்படின்ற மாதிரி கூட ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாரு. அது வந்து உண்மையிலேயே ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் விசித்ரா பண்ணுறது. அதெல்லாம் நம்ம வந்து மாற்றுக்கிறது இல்லை. இந்த மாதிரி கேமில் எக்ஸ்போஸ் பண்ணுங்க தினேஷ், அதை விட்டுட்டு இதெல்லாம் நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் பண்ணுறது என்ன அப்படின்னா விசித்ராவுடைய ஒரு இன்வால்மெண்ட் இந்த கேம், அவங்க ஃபேமிலியை பற்றி நீங்கள் பேசுகிறப்ப அவங்க வந்து வெளியே கூப்பிட்டு போயிடுவாங்க அவங்கள.
ஜட்ஜ் பண்ணுறது ஓகே, பட் நீங்கள் அதை ஓப்பனாக வந்து இப்படி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உச்சக்கட்டமாக நீங்கள் வெளியே போகணும். விசித்ரா வந்து ஒரு பொம்பளே இல்லை அப்படின்ற அந்த ஒரு ஜேனரில் வந்து காட்டுது. இந்த வீட்டில் எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் நீங்கள் விமர்சிங்க அப்படிங்கிறது தான். விசித்ரா மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டீங்கன்னா அவங்களுடைய ப்ளே இன்னும் நல்லாயிருக்கும். சரியா? அவங்களுடைய கேம் விமர்சிங்க. நான் இப்பயும் தான் சொல்கிறேன், விசித்ராட்டே தான் சொன்னேன், அவங்களுடைய கேம் விமர்சிங்க. ஆனால் அவங்களுடைய பர்சனல் மட்டும் விமர்சிக்காதீங்க. அவங்க ஃபேமிலி வந்து கூட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் தயவு செஞ்சு விமர்சிக்காதீங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். சரியா? இது ஒன்று. அடுத்து வந்து அர்ச்சனாவுக்கு பற்றி உண்மையை வந்து உடைச்சாரு. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்ட்ராங் சப்போர்ட் சிஸ்டம், வெளியே கிரவுண்ட் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்க, பிஆர்லாம் செட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க கேம் ஜென்யூனாக இருக்குது, அதெல்லாம் நான் எனக்கு புரியுது, டேலண்ட் இருக்குது, அதெல்லாம் ஓகே. பட் சில ஃபேக் இருக்குது, அதாவது அழுகிறது, அப்புறம் சிரிச்சிட்டு போகிறது, ஒன்று வர்றது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெளியே கிரவுண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க பிஆர்ஸ். ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது அப்படின்ற மாதிரி விக்ரம்கிட்ட சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து ஓகே தான், எனக்கு ஒன்றும் பெருசாலாம் வந்து தெரியல, that is good அப்படிங்கிறது தான். பட் அர்ச்சனாவுடைய பிஆர் அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக எல்லாத்துக்குமே தெரியுது, அது ஒன்றும் யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு வைங்களேன். பட் அவங்களுக்கு டேலண்ட் இருக்குல்ல, அதை ஒத்துக்கிட்டார்ல தினேஷ், அது வரைக்கும் சந்தோஷம். டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக சில விஷயங்கள் கிரிஞ்சாக இருக்குது அப்படிங்கிறத நம்மளும் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். சரியா? லைக் நேற்று அந்த குழந்தைங்க கூட ஆடுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. அடுத்து மாயா பூர்ணிமா கொஞ்சம் லைட் லைட்டாக ஜெல்லாக வராங்க. என்ன நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி பூர்ணிமா சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, விடுங்க, ஒரு 2 நிமிஷம் கொடுங்கங்க, நீங்கள் எனக்கு எஃபர்ட் போட்டு தான் இருக்கீங்க, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்னு சொல்லி மாயா சொல்ல, 2 பேரும் பேசுகிறாங்க போல தெரியுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.